வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் கவியுலகு வலையொலி. நான் முத்துக்குமரன். இந்த பகுதி பகிரி கட்டுரைகள் பகுதி. சமீபத்தில் நான் படித்த ஒரு கட்டுரை வந்து அமெரிக்கா செல்வதற்கு கொடுக்கும் விலைகள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை படிச்சிருந்தேன். எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதின ஒரு கட்டுரை ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அதை தான் வந்து நம்மளுடைய தமிழ் கவியுலகின் பகிரி கட்டுரைகளில் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி, நேராக கட்டுரைக்குள்ளே போயிடுவோம். அமெரிக்கா செல்வதற்கு கொடுக்கும் மறைமுகமான விலைகள் சில உண்டு, அவற்றை புரிந்து கொண்டு செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது நிறைய பேர் வந்து இப்போ கொஞ்சம் அதுக்கான அந்த இது குறைஞ்சிருக்கு சொல்லலாம். முன்ன ஒரு காலத்தெல்லாம் படித்தாலே வந்து ஃபாரின் போயிடணும், ஃபாரின் வேலைக்கு போயிடணும் அப்படின்ற அந்த ஒரு சிந்தனையிலே இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்த அந்த சிந்தனைகள் இருந்த காலகட்டங்களில் எழுதப்பட்ட ஒரு கட்டுரை. ஆனால் இது கடைசியில் வந்து ஒரு வரி சொல்லியிருப்பாங்க, அது இன்றைய காலத்துக்கும் அது வந்து சரியாக பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் சரி இந்த கட்டுரையை வந்து பதிவு பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். என்னென்னா, அமெரிக்கா செல்வதற்கு கொடுக்கும் மறைமுகமான விலைகள் என்பது சில உண்டு, அவற்றை புரிந்து கொண்டு செல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். என்னென்னா, முதல், நீங்கள் திரும்ப வரமாட்டீர்கள். ஒன் ஒரு தடவை வந்து நம்ம அமெரிக்கா போயிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து திரும்பி வரணுன்ற அந்த எண்ணமே நமக்கு வந்து வராது. அது ஏன் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. இது கட்டாயம் நூறு சதவீதம் நிகழும் ஒரு நிகழ்வு, ஒரு விளைவு. போய்விட்டு படித்து முடித்துவிட்டு உடனே வருகிறேன் என்று சொல்வதெல்லாம் பொய். அந்த நாடு உங்கள் மேல் படரும் ஒரு நாடு. ஒரு ஆக்டோபஸ் அல்லது மலைப்பாம்பின் இறுக்கம் போல அது உங்களை விடாது. அதன் கிரெடிட் கார்டு சமூகத்தில் உங்களை மூன்றாவது தலைமுறை வரை கடன் வாங்க வைத்து விடுவார்கள். மீளவே முடியாத கடன் சொர்க்கம் அது. அதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவதா, அங்கே போன பின்பு உறவு, பாசம் இவற்றுக்கெல்லாம் புதிய அர்த்தங்கள் தோன்றும். அங்கே போன பின்பு உறவு, பாசம் இவற்றுக்கெல்லாம் புதிய அர்த்தங்கள் தோன்றும். எதற்காக அம்மா அப்பாவை கவனித்துக் கொள்ள வேண்டும்? அவர்கள் கடமையை செய்தார்கள். வருஷம் ஒரு முறை ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே அனுப்பினாலே போதுமே. அல்லது அவ்வப்போது நூறு டாலர் அல்லது இருநூறு டாலர் என்று கொடுத்தாலே போதுமே. இப்படி தோன்றும். இந்த எண்ணத்தையும் தவிர்க்க முடியாது. குறிப்பாக பிசுனாரித்தனம் அங்கு கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அடுத்ததா, அங்கே போய் நிறைய சம்பாதிக்க தொடங்கியதும் இந்திய விஷயங்கள் மேல் ஒரு ஏளனம் தோன்றும். அங்கே போய் நிறைய சம்பாதிக்க தொடங்கியதும் இந்திய விஷயங்கள் மேல் ஒரு ஏளனம் தோன்றும். என்னப்பா உங்க ஊர்ல சரியா ஒரு டாய்லெட் கூட கட்ட மாட்டாங்களா? What traffic, I am getting tired. ரோட்ல ஒண்ணுக்கு போற வரைக்கும் உங்க தேசம் உருப்படவே உருப்படாது.
அதுல அடைப்புக்குறி போட்டு இந்த வரியை சொல்லியிருக்காரு. கவனிக்கவும், உங்க ஊர் உங்க தேசம். ரோட்ல போ ஒண்ணுக்கு போற வரைக்கும் உங்க தேசம் உருப்படாது, உங்க தேசம்னு சொல்ற அளவுக்கு அந்த நாடு அந்நியப்படுத்திவிடும் அப்படின்ற மாதிரி, நம்மை அந்நியப்படுத்திவிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தது, தமிழ் பேசும் வழக்கத்தையும் மெல்ல மெல்ல இழக்க வேண்டியிருக்கும். நாங்கள் தமிழில் பேசினால் நீங்கள் இங்கிலீஷில் பதில் சொல்வீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம அப்படிதான் போயிட்டு வந்தாலே நம்ம நுனி நாக்கில் வந்து ஆங்கிலம் மட்டும்தான் தாண்டவம் ஆடும். இது வந்து பொதுவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா போகிறவங்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே வந்து வெளிநாட்டுக்குன்னு போயிட்டு இந்தியாவுக்கு வந்தாலே வந்து அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஒரு பார்வையில் நம்ம இருப்போம். அதை வந்து குறிப்பிட்டிருக்கார். அடுத்தது, நாளடைவில் தமிழ் படிக்கவே மறந்து போய்விட்டது என்று புழுகுவீர்கள். இதுதான் வந்து முக்கியமாக பார்க்கணும். பேச முடியும், ஆனால் நான் பேச மாட்டேன் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்டைல்லாம் பண்ணுவாங்க, பார்த்துருப்போம். அதான் வந்து நாளடைவில் தமிழ் படிக்கவே மறந்து போய்விட்டது என்று புழுகுவீர்கள். இந்த பக்க விளைவுகள் எல்லாம் பரவாயில்லை என்றால் தாராளமாக வெளிநாடுகள் சொல்லுங்கள். இப்படிப்பட்ட விளைவுகள் எல்லாம் உருவாகும் அப்படிங்கிறது பரவாயில்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமாக வெளிநாடு செல்லுங்கள். அண்மையில் நான் ஹாசன் சென்றிருந்தேன் அப்படின்னு அடுத்து சொல்றார். அண்மையில் நான் ஹாசன் சென்றிருந்தேன். கர்நாடக மாநிலத்தின் மத்தியில் உள்ள ஒரு சிறிய டவுன். அங்கே இன்சாட் டூ இ செயற்கைக்கோளின் கட்டுப்பாட்டு கேந்திரம் உள்ளது. நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து சொல்லப்பட்ட காலகட்டத்துல நடந்த ஒரு நிகழ்வு. இது கட்டுப்பாட்டு கேந்திரம் உள்ளது. பல இளம் இன்ஜினியர்களை அங்கு சந்தித்தேன். இருபத்தி நாலு மணி நேரமும் இந்தியாவின் செயற்கைக்கோளை திசை பிசகாமல் கட்டுப்படுத்தும் ஷிஃப்ட் வேலை அவர்கள் செய்கிறார்கள். அவர்கள் ஒருவரை கேட்டேன், அமெரிக்கா போயிருக்கலாமே, நீங்க ஏன் வந்து இங்க இருந்துட்டு வேலை பார்க்குறீங்க அப்படின்னு நான் அவரை கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்றத அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்னார், போயிருக்கலாம், அட்மிஷன் கூட கிடைத்தது ஸ்காலர்ஷிப்புடன் என்றார். நான் உடனே ஏன் போகலை என்று கேட்டேன். அதற்கு அவர், எல்லாரும் போயிட்டா எப்படி சார், ஒன்றிரண்டு பேர் தங்கி நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டாமா என்றார் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு, அடுத்தது, கார்கிலிலிருந்து துவங்கி நம் பிற்படுத்தப்பட்ட கிராமங்கள் வரைக்கும் கிராமப்புறங்களின் வயற்புறங்கள் வரை பணிபுரியும் இளைஞர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மேல்தான் எனக்கு மரியாதை. என்னை கேட்டால் இங்கேயே இருந்து கொண்டு எல்லா அசௌ அசௌகரியங் அசௌகரியங்களுக்கு மத்தியிலும் ஏதாவது சாதிக்கும் இளைஞர்கள் இந்நாட்டின் கண்கள். நீங்களோ நீங்கள் அனுப்ப போகும் டாலரோ அல்ல. தாராளமாக செல்லுங்கள், சம்பாதியுங்கள், ஆனால் இந்தியாவை கேலி செய்யாதீர்கள். நீங்கள் தாராளமாக போங்க, சம்பாதிங்க, ஆனால் எங்கேருந்து நீங்கள் வந்தீங்களோ அந்த நாட்டை மறக்காம அந்த நாட்டை கிண்டல் கேலி செய்யாமல் மதிக்க பழகுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமான ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். எனக்கு அதை படித்தப்ப வந்து நிச்சயமாக இதை நம்மளுடைய தமிழ் கவி உலகில் பகிரணும் அப்படின்னு தோணுச்சு. கீழே வந்து எழுத்தாளர் சுஜாதா என்னை மிகவும் பாதித்தது. அதுக்கு அடுத்த வரி தான், எத்தனை தலைமுறைக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்லி சொல்லணும். நம்மளுடைய நாடு இன்னமுமே வந்து அதே ஒரு பாரம்பரியத்தை நம்ம வந்து இன்றை வரைக்கும் கூட விடுதலை அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஆகியும் கூட இன்றைக்கும் நம்ம அந்த பாரம்பரியத்தை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டே தான் இருக்கோம். ஏதோ ஒரு வகையில் எத்தனை இடர்கள் வந்தாலும், எத்தனை சமூக சிக்கல்கள் வந்தாலும் அதையும் தாண்டி மனிதாபிமானமும் ஆன்மீகமும் அல்லது இந்த மண்ணில் வந்து எப்போதும் தழைத்து கொண்டு தான் இருக்கிறது. எப்போதும் போல நாம் இந்த பூமியில் ஒருவருக்கொருவர் இந்த குறிப்பாக இந்த உலக வரைபடத்திலேயே இந்திய தேசம் வந்து அப்படிங்கிறது இந்திய நாடு, நாம் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப வந்து ஒரு மாறுபட்ட வாழ்க்கை. எத்தனை நவீனங்கள் வரலாம், எத்தனை மாடர்ன் வரலாம், ஆனால் அதுக்கு நடுவுலையும் நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மாறுபட்டது. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து உலக நாடுகள் எத்தனை பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும் அதையும் தாண்டி இங்கே நமக்கு உள்ளுள் உள்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் சகித்து கடந்து நாம் இந்த நாட்டை இன்னைக்கு வரைக்கும் ஒரு வளமான நாடாக வளப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தேசமாக வச்சுருக்கோம் அப்படின்னா அது நம்மளுடைய பெருந்தன்மையை காட்டுது. அதுதான் அவர் சொல்றாரு, நீங்கள் எந்த நாட்டுக்கு வேணாலும் போங்க, போகிறத பற்றி பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் எங்கேருந்து வந்தீங்களோ அந்த நாட்டை எக்காரணம் கொண்ட எந்த எந்த ஒரு இதுலேயும் வந்து இழந்துடாதீங்க. இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு நவீன வாழ்க்கையை அடைஞ்சிட்டீங்க அப்படின்றதுக்காக வந்து இப்போ எப்படின்னா தாயை மறந்துட்டு இருக்க இருக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி வந்து தாய் என்பவள் எத்தனை நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மை உருவாக்கிய உயிரோ அது மாதிரி தான் நம்ம வாழ்ந்த தேசமும். அதனால தான் தாய் நாடுன்னு சொல்றோம். அதனால இந்த நாட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அதை வந்து நீங்கள் வெளிநாட்டுக்கு போனதுக்கு பிறகு துச்சமாக தூக்கி போட்டுறாதீங்க, அதை கைவிட்டுறாதீங்க அப்படிங்கிறது தான் இந்த கட்டுரையில் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பார். இந்த கட்டுரையை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கும் இந்த பகுதியை இவ்வளோ நேரம் கேட்டதுக்கும் மிக்க நன்றி உறவுகளே. இந்த பகுதி பற்றின உங்களுடைய கருத்துக்களை எனக்கு மறக்காமல் தெரியப்படுத்துங்க. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட பகுதிக்கே ஒரு விருப்பம் லைக் கொடுங்க. நம்மளுடைய தமிழ் கவியுலகு வலையுடைய மறக்காமல் வாடிக்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு இனிய சரியான ஒரு கட்டுரை பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.